இந்த படம் அதான் முடிக்க போறோம். நான் பேசும்போது தான் எல்லாமே என் ராசி இருக்கே, ஒவ்வொருத்தரும் ஒன்னொரு பேசுவாங்க, அமைதியாக இருப்பாங்க. இந்த பேரரசு வந்துட்டாலே 10 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு, 9 ஆச்சு, 7:30 அங்கே வரும். 4 பேர் இல்லை, 40 பேர் இருக்காங்க. அதனால அங்கிருந்து வரல, இங்கிருந்து வந்துருச்சு. இப்போ சீக்கிரம் முடிச்சிடுறேன். கேட்கல. இப்போ அதுதான் டைம் ஆச்சு, அவர் டைம் ஆகி போச்சு. இப்போ எனக்கு டைம் ஆகல, அவர் டைம் ஆனதுனால என்ன சீக்கிரம் பேச சொல்றாரு. சீக்கிரம் முடிச்சிடுறேன். நன்றி உள்ளவர், விசுவாசி. தமிழ் திரையுலகிலேயே நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் புது இயக்குநர்கிட்ட கதை கேட்டு படம் பண்ணுவாங்க. வளர வரைக்கும் வளர்ந்து ஒரு இடத்துக்கு உட்காந்ததுக்கப்புறம், அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் உட்காந்ததுக்கப்புறம் ஜெயிச்ச டேரக்டர் மட்டும்தான் கதை கேட்பாங்க, ஜெயிச்ச இயக்குனர் மட்டும்தான் படம் பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் அவர் மட்டும்தான் 157 படம் பண்ணியிருக்காரு. 150 படத்துக்கு அப்புறமும் புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே கதாநாயகன் captainvijayakanth அவர்கள். இடத்துல 52 புது இயக்குனர் உருவாக்கியிருக்காரு. தமிழ் ஃபீல்டில் யாருமே அப்படி இல்லை. காரணம் மனசு. மற்றவங்க ஜெயிச்சவனால நம்ம வெற்றி அடைகிறத விட நம்ம வெற்றி ஒருத்தனை உருவாக்கணும். அப்படி பலர் உருவாக்குனவர் தான் captainvijayakanth அவர்கள். நான் வந்து திருப்பாச்சி, சிவகாசி, இதுக்கப்புறம் சென்னையில் ஒரு இடம் வாங்கிடுவோம் அப்படின்னு புரோக்கரை சொல்லி வச்சேன். அப்போ புரோக்கர் வந்தார், சார் ஒரு நல்ல இடம் சார், சூப்பர் இடம் சார், நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே இருக்குது சார், பார்த்துடலாம் சார் நம்மள. சரி, நானும் போய் பார்த்தேன். ஷாக் ஆகிட்டேன், பதட்டம் ஆகி போச்சு எனக்கு. அவர் காட்டின இடம் என்னன்னா விஜய் சார் வீட்டு பக்கத்தில். எனக்கு ஷாக் ஆச்சு, நமக்கு லைஃப் கொடுத்தது விஜய் சார், அவர் வீட்டு பக்கத்துல இடத்த வாங்கணும்னா விஜய் சார் என்ன நினைப்பாங்க, இல்லை மற்றவங்க ஏ விஜய் சார் வீட்டு பக்கத்துல இடம் வாங்கிட்டானா அப்படின்னு ஒரு ஒரு இது பார்ப்பாங்கல்ல. ஆனா எங்க செல்வமணி சாரு விஜயகாந்த் சார் வீட்டு பக்கத்துல வீடு வாங்கிட்டார், இடம் வாங்கிட்டார். அதனால இங்க போகும்போதெல்லாம் பக்கத்துல விஜய் சார் வீடு, ஆச்சரியமா இருக்கும். நமக்கு எவ்வளவு யோசிச்சோம், மற்றவங்களை பத்தி யோசிச்சோம். அவர் அது இல்லை, அவருக்கு என்ன மனசுக்கு என்ன படுதோ அது பண்ணுவார். அதுதான் RKS Selvamani sir.
இளைய தளபதி திரு விஜய் அவர்கள், அல்டிமேட் ஸ்டார் திரு அஜித் அவர்கள், ஆக்ஷன் கிங் திரு அர்ஜுன் அவர்கள், சின்ன தளபதி திரு பரத் அவர்கள் இவர்களை வைத்து எழுதி இயக்கியவர். பஞ்ச் வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர். தன் திரைப்படங்களுக்கு ஊர் பெயரையே பேரா வச்சு பேரெடுத்தவர் திரு பேரரசு அவர்கள். இவர் விஜயகாந்த் அவர்களை வைத்து தர்மபுரி என்ற வெற்றி படத்தை இயக்கியவர். எழுத்தாளர், இசையமைப்பாளர், கவிஞர், இயக்குனர், இன்று பிஸியாகி கொண்டிருக்கும் ஒரு நடிகர். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் பொறுப்பான பொதுச் செயலாளர் திரு பேரரசு அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
வசனகர்த்தா லியாகத் அலிகானை விட அவர் எழுதுனதை விட இந்த அம்மா எழுதி பேசுறாங்க. ரங்கநாதன் தான் அந்த வேலையை பார்த்துருக்காரு. ரங்கநாதன் வந்து லியாகத்துக்கு போட்டி இறங்கிட்டார். ஓகே, அடுத்த படத்துக்கு செல்வமணி சார் அவரை போட்டுருக்கு சார் டைலாக்கு. ஓகே, நல்ல ஒரு நிகழ்ச்சி. ட்ரெய்லர் பார்த்தோம், பாட்டெலாம் பார்த்தோம். ரெண்டு பாட்டு பட்டை கிளப்பிருச்சு. ரிலீஸ் எப்போ பார்க்குற மாதிரியே கைதட்டி என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இப்போ மேடை ஏற்றும்போது இந்த படத்தில் நடித்த மன்சூர் அலிகான்லாம் வந்துட்டார் மேலே. எனக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு, ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்திருக்காமே அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டாங்க. ஓகே, அது அந்த குறை எல்லாமே நிறைவாயிடுச்சு. படம் ரிலீஸ் அப்போ பார்க்கும்போது அப்போ பார்த்ததை விட இப்போ ரிலீஸ்க்காக பார்க்கும்போது ரமேஷ் அழகா இருக்காங்க. அது என் வயசா என்னன்னு தெரியல யாருக்கு. அது ஒவ்வொரு வருஷம் ஒரு டேஸ்ட் இருக்கும். மனுஷன் அடிக்கணும் சார், அது ஓகே தான். இந்த படம் அதான் முடிக்க போறோம். நான் பேசும்போது தான் எல்லாமே என் ராசி இருக்கே, ஒவ்வொருத்தரும் ஒன்னொரு பேசுவாங்க, அமைதியே இருப்பாங்க. இந்த பேரஸ் வந்துட்டாலே 10 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு, 9 ஆச்சு, 7:30 அங்கே தான் வரும். 4 பேர் இல்லை, 40 பேர் இருக்காங்க. அதனால அங்கிருந்து வரல, இங்கிருந்து வந்துருச்சு. இப்போ சீக்கிரம் முடிச்சிடுறேன். இந்த பக்கம் மனுஷன் ரொம்ப சிறப்பா இந்த படம் தான் அவருக்கு பெரிய அடையாளம் மன்சூர் அலிகானுக்கு. ஏன்னா அவர் சொன்னார்ல, அவர் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். ஆமா, இதுக்கு எத்தனை படம் நடிச்சிருக்காரு. ஆனா என்ன படிச்சா சரி கேப்டன் பரவாயில்ல, மன்சூர் அலிகான் பண்ண அந்த வில்லன் வேடம் அவருக்கு அவர் நடிப்பு இதுலயே பெரிய அடையாளம். அப்புறம் செல்வமணி சார், எல்லாரும் படம் எடுப்பாங்க, படம் வெற்றி அடையும், பேர் எடுப்பாங்க. ஆனா செல்வமணி சார் வந்து இந்த ஒரு படத்துல ஒரே குடும்பத்துக்கு 2 பேரை கொடுத்துட்டாரு. ஒன்னு புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் அவர்ல, அதுக்கப்புறம் கேப்டனுங்கிற பேரை கொடுத்தாரு. அப்ப அதே குடும்பத்துக்கு பிரபாகரங்கிற அவர் பிள்ளைக்கு பேர் கொடுத்துட்டாரு. ஒரே குடும்பத்துக்கு 2 பேரை கொடுத்தவர் நம்ம RKS Selvamani sir அவர். ட்ரெய்லரும் சாங்கும் பார்த்துட்டு உண்மையிலே கொஞ்சம் மிரண்டு போயிட்டோம். நம்மளுக்கே கொஞ்சம் குற்றம் வந்துருச்சு, என்னடா நம்ம என்னடா பண்ணோம், ஒன்றும் பண்ணலையோ அப்படிங்கிற அளவுக்கு மகிழ்ச்சி ஆகி போச்சு. அவர் வந்து இயக்குநர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, பெப்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து சீக்கிரம் படம் பண்ணணும் சார். ஏன்னா திருப்பி உங்களை ஒரு இயக்குனராக திரையில பார்க்கணும்னு ஒரு ஆசை அந்த அளவுக்கு வெறி வந்துருச்சு.
ஆர்கே செல்வமணி அப்படின்னா என்ன? இயக்குனரா, இயக்குனர் சங்க தலைவரா, பெப்சி தலைவரா, தயாரிப்பாளரா? ஒரே ஒரு வார்த்தை தான், ஆளுமை. ஆர்கே செல்வமணி என்பது ஆளுமை. ஒரு இயக்குனர் வந்து இப்போ மனிதர் பிறப்பாங்க, மனிதரை பிறக்கிறவங்க பூரா மனுஷன் இல்லை, மனுஷனை வாழ்கிறவ வச்சு தான் மனுஷன் இல்லைங்கிறது. அது மாதிரி படம் பண்ணுற இயக்குனர்லாம் இயக்குனர் ஆயிட முடியாது. அந்த இயக்குனர் ஒரு ஆளுமை இருக்கணும். அப்படி நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க இங்கே. அதுல ஒருத்தர் தான் ஆர்கே செல்வமணி சார். அவர் என்ன நினைச்சாரோ அதை எடுப்பார். அவங்க சொன்னாங்கன்னு இவங்க ஒன்றை மாத்துறது, இவங்க சொன்னாங்க ஒன்று மாத்துறது, அந்த கதையெல்லாம் இங்க இருக்காது. அது ஒரு ஆளுமை. அப்ப நான் அடிக்கடி செல்வம் சார் வீட்டுக்கு போவேன். போகும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். எப்படி அந்த ஆள் இப்படி இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்ட்டு. என்னன்னா, நான் வந்து திருப்பாச்சி, சிவகாசி இதுக்கப்புறம் சென்னையில் ஒரு இடம் வாங்கிடுவோம் அப்படின்னு புரோக்கரை சொல்லி வச்சேன். அப்போ புரோக்கர் வந்தார், சார் ஒரு நல்ல இடம் சார், சூப்பர் இடம் சார், நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே இருக்குது சார், பார்த்துடலாம் சார் நம்மள. சரி, நானும் போய் பார்த்தேன். ஷாக் ஆகிட்டேன், பதட்டம் ஆகி போச்சு எனக்கு. அவர் காட்டின இடம் என்னன்னா, விஜய் சார் வீட்டு பக்கத்தில். எனக்கு ஷாக் ஆச்சு, நமக்கு லைஃப் கொடுத்தது விஜய் சார், அவர் வீட்டு பக்கத்துல இடத்த வாங்கணும்னா விஜய் சார் நினைப்பாங்க, இல்லை மற்றவங்க ஏ விஜய் சார் வீட்டு பக்கத்துல இடம் வாங்கிட்டானா அப்படின்னு ஒரு ஒரு இது பார்ப்பாங்கல்ல. ஆனா எங்க செல்வமணி சாரு விஜயகாந்த் சார் வீட்டு பக்கத்துல வீடு வாங்கிட்டார், இடம் வாங்கிட்டார். அதனால இங்க போகும்போதெல்லாம் பக்கத்துல விஜய் சார் வீடு, ஆச்சரியமா இருக்கும். நமக்கு எவ்வளவு யோசிச்சோம், மற்றவங்களை பத்தி யோசிச்சோம். அவர் அதுல அவருக்கு என்ன மனசுக்கு என்ன படுதோ அது பண்ணுவார். அதுதான் ஆர்கே செல்வமணி சார். சீக்கிரம் அடுத்த படம் பண்ணுங்க சார், சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும். கேட்கல இப்ப அதுதான் டைம் ஆச்சு, அவர் டைம் ஆகி போச்சு. இப்போ எனக்கு டைம் ஆகல, அவர் டைம் ஆனதுனால என்ன சீக்கிரம் பேச சொல்றாரு, சீக்கிரம் முடிச்சிடுறேன். அப்புறம் விஜயகாந்த் சாரை பத்தி நிறைய பேசியாச்சு, நிறைய பேச எல்லா உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன வள்ளல், மற்றவங்களுக்கு பசி ஆற்றுவர், உணவு போறவர் எப்படி சொல்லியாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லணும்னா எஸ் சொன்ன மாதிரி தான், நன்றியுள்ளவர், விசுவாசி. தமிழ் திரையுலகிலேயே நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் புது இயக்குநர்கிட்ட கதை கேட்டு படம் பண்ணுவாங்க. வளர வரைக்கும் வளர்ந்து ஒரு இடத்துக்கு உட்காந்ததுக்கப்புறம், அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் உட்காந்ததுக்கப்புறம் ஜெயிச்ச டேரக்டர் மட்டும்தான் கதை கேட்பாங்க, ஜெயிச்ச இயக்குனர் மட்டும் தான் படம் பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் அவர் மட்டும்தான் 157 படம் பண்ணியிருக்காரு. 150 படத்துக்கு அப்புறமும் புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே கதாநாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏறத்தாழ 52 புது இயக்குனர் உருவாக்கியிருக்காரு. தமிழ் ஃபீல்டில் யாருமே அப்படி இல்லை. காரணம் மனசு. மற்றவங்க ஜெயிச்சவனால நம்ம வெற்றி அடைகிறத விட நம்ம வெற்றி ஒருத்தனை உருவாக்கணும். அப்படி பலரை உருவாக்குனவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு என்னன்னா இப்போ நிறைய வருஷமா நிறைய பேர் சில நடிகர்கள் சொல்றேன், நிறைய நடிகர்களாம் ஏற்கனவே படம் பண்ண இயக்குநர்கள் எல்லாம் சந்திக்க முடியாது. இப்போலாம் அப்பா மட்டும் கிடைக்காது. ஒரு பழைய இயக்குனர் வந்து ஒரு ஹீரோ பார்க்கணும்னா நேராக மூவ் பண்ண முடியாது. மேனேஜரை கேட்டால் கூட என்ன விஷயமா பார்க்க வராரு, இதெல்லாம் கேள்வி கேட்டு தான் போய் சந்திக்க முடியும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் அவரை வச்சு இயக்குனர் எப்போ பார்க்க சொன்னாலும் உடனே வாங்கி வந்து பார்க்க வைப்பார். ஒரு வெற்றியில் இருக்காரா பழைய இயக்குனரா அதெல்லாம் இல்லை, அவரை வச்சு படம் பண்ண இயக்குனர் மேலே என்னைக்குமே பாசம் உள்ள ஒரு ஹீரோ தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். இந்த கேப்டன் பிரபாகரன் சோலை பார்த்துட்டு வேந்துட்டு இருந்தோம், இதுக்கு மாதிரி தமிழ் எடுக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதை விட சூப்பர் எடுக்க முடியும் எடுத்து நிரூபிச்சது தான் அந்த கேப்டன் பிரபாகரன் படம். ரீலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக அப்போ எந்த வரவேற்பு இருந்துச்சோ அதே வரவேற்பு இந்த முறையும் கிடைக்கும். செல்வமணி சார், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இப்போ திருப்பி திருப்பி அடுத்த இன்னிங்ஸ் ஆரம்பிக்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக இளைய தளபதி
கேப்டன் அவர்கள் நமக்கு 2 வாரிசு கொடுத்துருக்காரு. ஒன்று கலையில் உள்ள வாரிசு சண்முக பாண்டியன், அடுத்து அரசியலுக்கு வாரிசு கொடுத்துருக்கிறாரு விஜய் பிரபாகரன். கலைத்துறையில் அவர் வெற்றி அடையணும், அதே மாதிரி அரசியலையும் நீங்க வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir. இளைய தளபதி திரு விஜய், அல்டிமேட் ஸ்டார் திரு அஜித், திரு சிவகார்த்திகேயன், திரு பார்த்திபன் ராதாகிருஷ்ணன், திரு விமல், திரு கௌதம் கார்த்திக் இப்படி பல ஸ்டார்களை இயக்கியவர். யார் வாய்ப்பு கேட்டாலும் கொடுப்பவர். துள்ளாத மனங்களையும் தன் திரைப்படத்தில் துள்ள வைத்தவர் எழிலானவர். வேலைன்னு வந்துட்டா இவர் வெள்ளக்காரர், நண்பன்களின் மனங்களை ஆளும் தேசிங்கராஜா. எழுத்தாளர், இயக்குனர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் இணை செயலாளர் திரு எழில் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் கேப்டன் மற்றும் செல்வமணி சார் அவர்களின் ரசிகர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கும் செல்வமணி சார் அவர்களுக்கும் மன்சூர் சார் அவர்களுக்கும் மற்றும் நமது நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஏதோ புஷ்பா ட்ரெய்லர் மாதிரி கிட்டத்தட்ட இருந்தது. ஒரு என்ன எத்தனை ஒரு 35 வருடங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ட்ரெய்லர் வந்து எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த படம் ஒரு காரணம். நம்ம நிறைய படம் பண்ணலாம், வெற்றி அடையலாம், பட் காலம் கடந்து அந்த படம் வந்து நம்மளுடைய வந்து நிற்கணும். 35 இயர்ஸ் கழித்து இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த எதிர்பார்ப்பு தான் அந்த படத்தோட வெற்றி. செல்வமணி சார் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் கூட இந்த படம் வந்து அவருடைய கேரியரில் பெஸ்ட் மூவியாக இருக்கும். ஸோ கேப்டனுக்கும் அதுதான். கேப்டனும் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருந்தா கூட இது ஒரு காலம் கடந்து நிற்கக்கூடிய படங்களில் நிறைய படம் இருந்தாலும் வந்து இந்த படமும் வந்து ஒரு முதன்மையான படமாக இருக்கும். ஸோ அப்படிதான் ஒரு படம் அப்படிங்கிறது வந்து காலம் கடந்து ஒரு 30 வருஷம் 35 வருஷம் கழிச்சியும் பார்க்கும்போது அது புது படமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படைப்பை கொடுத்தோம்னா அதுதான் ஒரு படைப்பாளியோட மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் நான் நினைக்கிறேன். கேப்டனை வச்சு நான் படம் பண்ணலைன்னா கூட கேப்டனோட படங்களில் வந்து நான் உதவி இயக்குனராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாரும் சொன்ன மாதிரியே வந்து அந்த உதவி இயக்குனர் இருக்கும்போது காலையில் கிளம்பி போகலாம், நேராக போய் ராவுத்தர் ஃபிலிம்ஸில் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். அது யாரு படம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் போயிட்டே இருப்போம், யாரும் அதை பற்றி கேட்க மாட்டாங்க, யாரா நீ அப்படிம்பாங்க. பார்த்தோன்னே ஓ ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் மூணாவது படம் நடந்துட்டு இருக்கும். பட் அவங்க கேட்க மாட்டாங்க, இந்த பையனை தெரிஞ்சிருக்கும் நம்ம அவங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி வரவங்க போகிறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு சாப்பாடு போட்ட ஒரு கம்பெனி அப்படின்னா வந்து ராவுத்தர் ஃபிலிம்ஸ் தான். ஸோ அந்த கேப்டனை வச்சு அந்த படத்தில் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது நடந்த விஷயங்கள் இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, சினிமாவில் ஹீரோவாக இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, ரியல் லைஃப்லையும் ஹீரோவாக இருக்கிறது தான் பெரிய விஷயம் அப்படிங்கிறது. ஸோ அது கேப்டன்கிட்ட நிறைய வந்து அந்த படங்களை நான் கண் கூட பார்த்துருக்கேன். அவர் இல்லை என்றாலும் கூட அவரோட நினைவு நம்மக்கிட்ட அப்படியே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். செல்வமணி சார் வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன் செல்வமணி சார்கிட்ட, சார் நீங்கள் வந்து இருக்க வேண்டிய இடம் வந்து இது இல்லை, இதை விட வந்து உயர்வா நீங்க போகணும். ஏன்னா வந்து அவர்கிட்ட இன்னைக்கும் வந்து உட்கார்ந்தா என்னோட படத்தை பார்த்துட்டு என்ன குறைகள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா பர்ஃபெக்டா, அது வந்து மனசுல ஒண்ணு வச்சுட்டு படம் ஹிட் ஆனாலும் பர்ஃபெக்டா சொல்லுவாரு. படம் தோத்து போச்சா, ஏய் இது உன் படத்துல தப்புடா, இதெல்லாம் கரெக்டா பண்ணியிருந்தீங்கன்னா இந்த படம் உனக்கு வந்து இன்னும் நல்லா வந்திருக்கும்டா அப்படிங்கிறது சொல்றது இல்லை.
ஒரு சகோதரனை போல மிக அன்பாக ரொம்ப அழகாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது வந்து அவருக்கு இன்னமும் வந்து சிறப்பா இருக்கும். நான் திரும்பவும் சொல்லிட்டே இருப்பேன் செல்வமணி சார்ட்ட, செல்வமணி சார் வாங்க ஒரு நல்ல படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கும் வந்து தானு சார் அன்னைக்கு ஒரு ஸ்டேஜில் கூட சொன்னாங்க, எப்போ ஒரு செல்வமணின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ முதல்ல நான் சொல்றேன், நான் இப்ப டைரக்டர்ஸ் யூனியன் தலைவர் கூட சொன்னார் அன்னைக்கு, நீங்க முதல்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி செல்வமணி சாரோட அடுத்த படைப்பை பார்க்கறதுக்கு நாங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கோம். கூடிய சீக்கிரம் செல்வமணி சார் வந்து இயக்குநராக திரும்பவும் அவதாரம் எடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.